உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று தமிழக வாழ் ஈழத் தமிழர்களின் அடையாள உண்ணாவிரத போராட்டம் எங்களது கோரிக்கைகளை உங்கள் முன் நிறுத்துகின்றோம். 21 நூற்றாண்டுகள் உலகிலேயே எந்த ஒரு இனமும் சந்தித்திராத மாபெரும் மனித பேரழிவை எமது தமிழ் இனம் சந்தித்துள்ளது. நாம் 65 வருட காலமாக எமது சுய நிர்ணய உயிர்மைகளை போராடி வருகின்றோம். தற்பொழுது சிங்கள அரசானது ஈழத்தில் என்றுமே இல்லாதவாறு தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சாரங்களை கெடுக்கும் வகையில் எமது ஈழ பகுதியில் விபச்சார விடுதிகளையும் நள்ளிரவு மதுபான கடைகளையும் சூதாட்ட மையங்கள் போன்றவற்றை நிறுவி தமிழ் பெண்கள் மீதான வலுக்கட்டாயமான பாலியல் பலாத்காரம் செய்து சிங்கள இராணுவத்திற்கு கட்டாய திருமணம் செய்து வைக்கின்றது. மேலும் மாணவர்கள் மீதான அடக்குமுறைகள் எமது வழிபாட்டு தலங்களை அழித்து புத்த கோவில்கள் கட்டுதல் மற்றும் சிங்கள குடியேற்றங்கள் போன்ற சம்பவங்கள் நிகழ்வதனால் உடனடியாக இவற்றை நிறுத்த கோரி எமது கோரிக்கைகளாவன. ஈழத் தமிழர்கள் மற்றும் புலம்பெயர்ந்த தமிழர்களிடம் தமிழ் ஈழத்திற்கான பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். ஈழத் தமிழர்கள் வாழும் பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ள இராணுவத்தினரை உடனே வெளியேற்ற வேண்டும். போர்க்குற்றம் புரிந்தவர்கள் சுதந்திரமாக பன்னாட்டு நீதிமன்றத்தின் முன் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். புனர்வாழ்வு என்ற பெயரில் தமிழர் தாயகத்தில் நடத்தப்படும் சிங்கள குடியேற்றம் உடனே நிறுத்தப்பட வேண்டும். முள்வேலி முகாம்களில் அடைக்கப்பட்டுள்ள மக்களையும் இராணுவ ரகசிய சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டுள்ள தமிழின போராளிகளையும் முற்றும் முழுதாக விடுதலை செய்ய வேண்டும் என்பன உள்பட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய அரசு முன்னின்று எமக்கான தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்று இதனை முன்னிட்டு தமிழக ஈழத் தமிழர்களாகிய நாம் இன்று அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். இன்றைய எங்கள் ஈழத் தமிழர்களின் நிலை பற்றி உங்கள் முன் ஒரு பாடலை வழங்குகின்றேன். அலைகடல் கடந்து வந்தோம் அகதியாக அலைந்து வந்தோம், அலைகடல் கடந்து வந்தோம் அகதியாக அலைந்து வந்தோம், உறவினை பிரிந்து வந்தோம் உரிமை கேட்டு நொந்து நாம் தானே உண்மை இதுதானே, நாம் தானே உண்மை இதுதானே, ஒரு விடியலுக்காய் ஏங்குகின்றோம் முறைதானே, ஒரு விடியலுக்காய் ஏங்குகின்றோம் முறைதானே.
தாயகத்தை இழந்து வந்தோம், தனித்தனியாய் சிதைந்து வந்தோம். தாயகத்தை இழந்து வந்தோம், தனித்தனியாய் சிதைந்து வந்தோம். தாயிடம் ஓடி வந்தோம், நோய் கொண்டு வாடுகின்றோம். நாம் தானே உண்மை இதுதானே, நாம் தானே உண்மை இதுதானே. உயிர்களை பிரிந்து வந்தோம், உறவுகளை இழந்து வந்தோம். உயிர்களை பிரிந்து வந்தோம், உறவுகளை இழந்து வந்தோம். தமிழகம் ஓடி வந்தோம், அகதியாக வாழ்கின்றோம். நாம் தானே உண்மை இதுதானே, நாம் தானே உண்மை இதுதானே. ஒரு விடியலுக்காய் ஏங்குகின்றோம் முறைதானே. அலைகடல் கடந்து வந்தோம், அகதியாக அலைந்து வந்தோம். உறவினை பிரிந்து வந்தோம், உரிமை கேட்டு நொந்தோம். நாம் தானே உண்மை இதுதான். நன்றி.